Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 65வது அதிகாரம் 19வது வசனம் வாசிப்போமா? என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன், அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை. எப்படி? அதில் இனி கேட்கப்படுவதில்லை. அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்களை எங்க போனாலும் அழுகையின் சத்தம் கூக்குரல் சத்தம் கேட்காத இடங்கள்ல இருக்குதா? அது இப்போ நான் சொல்றது வந்து நீங்க தவறா புரிஞ்சுக்கிடாதீங்க. இது அநேக நாட்கள் இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது. எப்படி நடக்குது? நம்முடைய வாழ்க்கையில நடக்கலன்னு நம்ம நினைப்போம். அநேக குடும்பங்கள்ல தேவ பிள்ளைகளை நிறைய காரியங்களை அடக்கி வைத்து அடக்கி வைத்து என்ன செய்தோம்? ஒரு குறிப்பிட்ட நாள் வரும்போது அது வெடிச்சு சிதற மாதிரி பிரச்சனைகள் வருது. என்னதான் மறைச்சு வச்சாலும் ஒரு நாள் அது என்ன செய்யும்? வெளியே வந்துடும். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில அநேகர் இருக்க காரியங்களை சிந்திக்கும் போது அநேகர் எல்லாரும் அடக்கி அடக்கி வைப்பாங்க. ஆனா சில நேரத்துல அதை முடியாத கண்டிஷன் ஒரு நாள் வரும். அன்னைக்கு பயங்கரமா வீட்டுல பயங்கர போராட்டமும் பிரச்சனமும் கூக்குரலும் என்ன நடக்கிறதுனே தெரியாது. தேவ பிள்ளைகளே, நம்ம சரீரத்துல நம்ம சிந்தனைகள்ல எவ்வளவு போராட்டம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல நடக்காத அநேக சம்பவங்க, யாராலும் மாற்றக்கூடாதது முடியாததுன்னு சொல்லுற ரீதியில இருக்குது. அவ்வளோ மனக்குமுறல்கள் ஒவ்வொரு மனுஷனுக்கு சிந்தனைக்குள்ள, அடுத்து என்ன செய்வது, அடுத்து என்ன செய்வது, போராட்டம், பிரச்சனைகள், அதான் யாராலையும் இதை என்ன சரி பண்ண முடியாதுன்னு சொல்ல லெவல்ல இருக்குது. ஆனா அதையெல்லாம் மாற்ற வல்லவராக இருக்கிறார்கள். அல்லையா? யாரு? ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. நீங்க எவ்வளவு பெரிய போராட்டத்தில் இருந்தாலும் இதை இந்த மனுஷன் என்ன புரிஞ்சுக்கிடலையே, இந்த மனுஷன் என்ன புரிஞ்சுக்கிடலையே, இந்த பிள்ளைங்க என்ன புரிஞ்சுக்கிடலையே, நான் போற இடத்துல என்னுடைய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்ன புரிஞ்சுக்கிடலையேன்னு நீங்க சோதனையில மாட்டியிருக்கீங்களா? ஹல்லேலூயா. இல்ல நீங்க ஏதாச்சும் அதிகாரத்துல இருக்கீங்க, அந்த அதிகாரத்துல நீங்க உண்மையுள்ளவர்களா இருக்கிறனால மற்றவங்க எல்லாம் உங்களை வெறுக்கிறாங்களா? தேவ பிள்ளை, எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்ற முடியும். ஹல்லேலூயா. இல்ல உங்களை அநேக நெருக்கடிகள், ஆனா அது வெளியே சொன்னா வெளியே கேட்கிற ஜனம் பல பேர்கிட்ட சொல்லி அது பெரிய பூகம்பமா மாறிடும், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை ஆயிரும். ஹல்லேலூயா. அப்படி மாட்டிருக்கீங்களா? இல்ல தோல்விக்கு மேல் தோல்வியா, வேதனைக்கு மேல வேதனையா? சாத்தான் என்ன செய்வான் தெரியுமா? தேவ பிள்ளைகளே, குடும்பமா நம்ம வாழ்ந்தா குடும்பமா இருக்கிற ஜனங்களை எப்படி பிரிக்கலாம்? எத்தனை குடும்பத்தை பாருங்க, கோர்ட்ல போனா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி இருக்கிறாங்க. ஆக பெரிய விஷயமே இருக்காது. அதை நம்ம நீங்க விசாரிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும். நிறைய பேருக்கு எப்படி திருமணத்திற்கு முன்னாலே யோசிக்காம எல்லாமே ஓகே பண்ணிடுவாங்க. திருமணம் முடிஞ்ச பிறகுதான் அவங்க பேச்சு பிடிக்கல, அவங்க கிரியை செயல்பாடுகளை பிடிக்கல, ரெண்டாவது அவங்க இது பண்றாங்க. அதை முதலே அவங்களுக்கு தெரியல, அப்படித்தானே? ஆனா அது கடவுள்கிட்ட கேட்கணும், ஏசப்பாட்ட கேட்கணும். ஆண்டவர் வச்சுக்குமா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லணும்? ஒரு துணையை தேடும் போது, ஒரு மனுஷனையும் மனுஷியை தேடும்போது, ஆண்டவரே என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கொடுங்க, என் பையனுக்கு என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை துணை கொடுங்கன்னு ஆண்டவரை பிரார்த்திக்கணும், ஜெபிக்கணும். ஆனா அது பெற்றோர்கள் அதை செய்யறது கிடையாது. அநேக பெற்றோர்களுக்கு காரியம் என்னன்னா, பெரிய வீடு இருக்குதா, அவங்க பர்னிச்சர்லாம் எத்தனை லட்சம் ரூபாய்க்கு இருக்கும், அவங்க கார் எவ்வளோ வேல்யூ, அவங்க ஃபாரின் காரா இங்க உள்ள காரா, அவங்க விசாரிக்கிறதே பயங்கரமா இருக்கும். சிலவங்க சொல்லுவாங்க, எங்க மாமா மாருங்க எங்க குடும்பத்தாரை விசாரிச்சு எங்களை அலைன்ஸ் கொண்டு வந்தா பெஸ்டா இருக்கும் அவங்க வாழ்க்கைன்னு. தேவ பிள்ளை, ஏமாந்துறாங்க. இதெல்லாம் நிறைய ஏமாற்றப்படுது. நிறைய குடும்பங்கள்ல இவங்க சிலர் இருக்கிறாங்க. அவங்க கேட்டா அவங்க பண்ணி வைக்கிற திருமணத்தை பார்த்தா அந்த பொம்பளையோ இல்ல மனுஷனோ மனுஷியோ கண்ணீர் விடுறாங்க. ஆனா அது கண்ணீர் விட்டு எதுக்கு? திருமணம் முடிஞ்சு 2-3 வருஷத்துல 2 குழந்தைங்களும் ஆயிருது. யோசித்து பாருங்க, அதுக்கப்புறம் எப்படி பிரிஞ்சு போகுது? நிறைய பேர் அப்படி சரி இருக்கும், சாகுற வரை இப்படிதான் நம்ம வாழ்க்கை போல அப்படியே நாட்களை ஓட்டி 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 கொண்டு போறாங்க. அப்படி எத்தனை குடும்பங்கள் 20 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம், 60 வருஷம் குடும்ப வாழ்க்கை நடத்துறவங்களே தங்களுடைய புருஷர்களை புரிந்து கொள்ள முடியல, தங்களுடைய மனைவியை புரிஞ்சு கொள்ள முடியல. எத்தனை குடும்பம். அதே மாதிரி உங்க குடும்பம் ஆகக்கூடாது. ஹல்லேலூயா. ஏசப்பா என்ன சொல்றாரு? அவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்குற அந்த வசனத்தை தியானிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. 19வது வசனத்துல, என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பேன், அழுகையின் சத்தமும் கூக்குரல் சத்தமும் அதுல இருந்து கேட்கப்படுவதில்லை, வராது. ஏன்னா ஏசப்பா நமக்கு மன மகிழ்ச்சி, அவர் வந்து மகிழ்ச்சி கொடுக்குறேன்னு சொல்றாரு. மகிழ்ச்சினா என்ன? நல்லா சினிமா பார்க்கணும், அடிச்சு பொழிச்சு நல்லா கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடணும், நல்லா நொறுக்கு தீனி சாப்பிடணும், நம்ம விரும்புறதெல்லாம் ஆர்டர் பண்ணணும், எந்த நைட்டா இருந்தாலும். அப்படி இச்சை ரோகம் பிடித்த ஜனங்கள் பெருகி கொண்டிருக்காங்க. தேவப்பிள்ளை, நம்ம நினைப்போம் இந்த உலகத்துல எல்லாரும் நல்ல மனுஷன் தான், எல்லாரும் நல்ல மனுஷன் தான். ஆனா இந்த பிசாசு தந்திரமா என்ன செய்யுதுன்னா அந்த நல்ல மனுஷர்களை மனுஷிகளை தீய மனுஷர்களா மனுஷிகளா மாற்றுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல ஆசை இச்சை ரோகத்தினால மாட்டி, ஒருவேளை அது சாப்பாடு ஆசையா இருக்கலாம், ஒருவேளை சரீர இச்சை ஆசையா இருக்கலாம், இல்ல சிந்தனைகளை கொண்டு வர இச்சைகளா இருக்கலாம், இல்ல சிலவங்க போட்டுருவாங்களா அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும், அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேல உள்ள இச்சை, ஒரு மோகம், அடிக்ட். தேவப்பிள்ளை அநேக அது போதையா இருக்கலாம், எதுவா இருந்துட்டு போட்டு. ஆனா உங்க வாழ்க்கையில தேவன் தருகிற மகிழ்ச்சி வேண்டுமா? தேவன் தருகிற அவர் சொல்லுகிற வார்த்தையில மகிழ்ச்சியை பார்த்தா ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியா இருப்பேன். ஜனத்துக்கு மேல அவர் மகிழ்ச்சியா இருக்கிறார்னா அவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம செய்யணும். தேவ பிள்ளைகள, இந்த செய்தியை கேட்கிற உங்கள்ட்ட தான் சொல்றேன். நீங்க அநேகருக்கு நீங்க வந்து ஒரு சப்பலை வாங்கிட்டு உடனே செல்ஃபி எடுத்து நான் இது இந்த சப்பலை உங்களுக்கு பிரசன்டேஷன் பண்றேன்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, அப்படி கொடுக்கறதுக்கு இல்ல. உங்க வலது கை கொடுத்தா இடது கை தெரியக்கூடாது. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் நீங்க கொடுக்குறீங்க. ஆனா நீங்க சொன்னது என்ன, நான் கொடுத்தேன்னு யார்ட்டையும் சொல்லாத. உன் பொண்ணுக்கு கூட ஒரு பேக் வாங்கி கொடுக்குறேன், ஒரு சப்பல் வாங்கி கொடுத்தேன்னா என் ஃப்ரெண்டு தான் தந்தான்னு சொல்லாத, கடவுள் எனக்கு தந்தார சொல்லு, ஆண்டவரை மகிமைப்படுது அப்படிதான் சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த அங்கிள் தந்தாரு, அந்த ஆண்டி தந்தாருன்னு சொன்னா எப்பவும் அந்த பிள்ளைகளை நினைவுல என்ன தெரியுமா தெரியும், அவங்க வந்தா ஏதாச்சும் தருவாங்களோன்னு ஏங்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியும் தெரியுமா? அந்த பிள்ளைகள் பார்க்கும்போதெல்லாம் உங்களை நம்மளை பார்க்கும்போது ஒரு பெரிய வெகுமான ஒரு வெயிட் கொடுப்பாங்க, ஒரு வேல்யூ கொடுக்கும். அந்த வேல்யூ நமக்கு தேவையில்லை. ஏசப்பா நமக்கு உதவி செய்யறாரு, நமக்கு பலத்தை தராரு, நம்ம வேலையை தந்திருக்காரு, படிப்பை தந்திருக்காரு. அப்ப அவருக்கு தானே இதெல்லாம் உண்டு. அந்த கன மகிமை துதியெல்லாம் அவருக்கு செலுத்தக்கூடியது, அது நமக்கு இல்லையே. ஆண்டவர் ரட்சிக்கிறோம் இயேசு கிறிஸ்து அவர் நல்லவர். தேவ பிள்ளைகளே, நீங்கள் உதவி செய்ய செய்ய அநேகர் கொடுக்கிற கரங்களாக ஆண்டவர் உங்களை மாற்றுவார். நீங்க கலங்கவே செய்யுங்க. ஏசப்பா உங்களோடு பேசி கொண்டிருக்கார். யார் பேசுறாரு? அடியன் பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? தேவப்பிள்ளை அடியன் இல்ல, வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் அடியன் பேசுறேன். 19ஆம் வசனம் திருப்பி வாசிக்கிறேன். நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் இனி கேட்கப்படுது. உங்க வாழ்க்கையில, உங்க தொழில, குடும்ப வாழ்க்கையில, உங்க வியாபாரத்துல, ஊழியத்துல கூக்குரல் சத்தம், சண்டை, பிரச்சனை, போராட்டம், பலவீனங்களை வரவே வராது. நீங்க அதுக்கு என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு கீழ்ப்படி நடங்க. ஆண்டவர் கீழ்ப்படினா என்ன சொல்லிருக்காரு? அவர் நம்ம மேல மகிழ்ச்சியா இருக்கணும்னு என்ன சொல்லியிருக்கிறாரு?
என்ன சொல்றீங்க தேவ பிள்ளையே? நீங்க உண்மை உள்ளவனா இருந்தவங்க, பரிசுத்தமா வாழுங்க, உங்களுக்கு கிடைக்கிறது போதுன்னு இருங்க. ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு சில செய்திகள் பிடிக்காது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தாளம் தட்டணும்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பு கொடுத்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க. ஆனா உண்மையை சொன்னா யாருக்கும் பிடிக்காது. ஹல்லேலூயா. அதனால யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ பைபிளுக்கு நம்ம கீழ்ப்படியணும். பைபிள்ல வார்த்தை யார் கொடுத்தது? இயேசப்பா. நமக்காக சிலுவை சிந்தின பரிசுத்த ஆண்டவர் அவர் கொடுத்தது. அவரை நீங்க இதுவரை இந்த செய்தி இதுவரை கேட்காதவங்க, இதுவரை நீங்க பார்க்காதவங்களா இருந்தா நீங்க இந்த செய்தியை தொடர்ந்து கேட்கறதுனால சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, போராட்டம் இல்லைன்னு இருக்கிறீங்களா? எல்லாம் மாற்றம் உண்டாகும் தேவப்பிள்ளை. எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த நாட்கள்ல கடவுளை மட்டும் தேடுங்க, ஆண்டவர் ரட்சகராக இயேசு கிறிஸ்துவை மட்டும் தேடுங்க. அதுக்குன்னு வேற எல்லாம் கடவுள் இல்லையான்னு சொல்லுவாங்கல்ல, ஜாதகாரன் சொல்லுவான், இன்னும் 6 மாசத்துல நீங்க போயிருவாங்கன்னு, எப்படி இந்த மண்ணுக்கு உள்ள போயிருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை தாண்டி ஒரு கடவுள் சொல்றாரு, வருஷத்துல 365 நாள் நான் உன்னோட இருக்கேன், நீ பயப்படாத, நீ ஏன் கலங்கணும், நீ ஏன் கதறணும், ஏன் நீ பதறணும், தூக்கம் இல்லாம ஏன் துடிக்கிற, வேதனை ஏன் நொம்பலத்துல நீ திரிகிறேன்னு அவர் ஆண்டவர் கேட்கிறாரு. நீங்க தூக்கம் இல்லாமலே இருக்கிறீங்க, தூக்கம் வந்தா எப்படி இருக்கும்? எவ்வளவு செலவு பண்ணோம், நெருக்கடியில இருக்கீங்க, நெருக்கடியில இருந்து விடுதலை கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். தேவ பிள்ளை, ஆண்டவரை தேடி வந்தா சமாதானம், சந்தோஷம், நெருக்கடி எல்லாம் மாறிப்போம். ஆனா மற்ற இடத்துல நம்ம என்ன செய்வோம்? பரிகாரத்தையே செஞ்சிருப்போம் குறிப்பிட்ட 2 நாள் மட்டும். அதுக்கு பிறகு நம்ம யாரு இந்த உலகத்துல எந்த மிருகத்துக்கு சுபாவம் நம்ம எடுப்போம்னு நமக்கே தெரியாது. பன்னிக்கு சுபாவம் இருக்கும், எரும மாட்டுக்கு சுபாவம் இருக்கும், எப்படி காண்டாமிருகத்துக்கு சுபாவம் இருக்கும். எப்போ நம்ம எப்ப சுபாவம் மாறுவோம் தெரியாது. அதான் நிறம் மாறும் பச்சோந்திகளை மாதிரி. ஆண்டவர் ராஜ்யம் சீக்கிரம் வருகை வருது. நம்ம எப்போ இந்த உலகத்துல இந்த இடத்த விட்டு நம்ம கடந்து செல்வோம் தெரியாது. ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க மனுஷனை தேடுங்கன்னா மனுஷன் 90% உதவி செய்ய வாய்ப்பு இல்லை. ஒருவேளை ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிக்கோ இல்லை ரொம்ப அண்ணன் தம்பிகளோ ஒரு 10% உதவி செய்யலாம். 100க்கு 100 உதவி செய்யணும்னா ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறுபடியும் சொன்னேன். ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவால தான் முடியும். அதனால ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சொன்னது போல ஆண்டவரை நீங்க தேடுனீங்கன்னா அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் உங்க குடும்பத்துல கேட்காது. நீங்க மனமகிழ்ச்சியா இருப்பீங்க. நம்ம சொல்லுவாங்களே, அனுதினம் டெய்லி நம்ம டெய்லி நம்ம சந்தோஷமா தான் இருக்கணும். அதான் கடவுளுக்கு சந்தோஷம். ஆனா நம்ம என்னன்னா எது இருந்தாலும் சந்தோஷம் மட்டும் இருக்காது, மீதி எல்லாமே இருக்கும். ஏதோ குறிப்பிட்ட ஒரு டூருக்கு போனா வருஷத்துக்கு ஒரு தடவை இல்ல 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு நல்ல பீச்சு பார்க்கு இல்ல தூரத்துல கேரளா, ஆந்திரா, எங்கெல்லாம் அறிவிக்கிறவருக்கு எல்லாம் டூருக்கு போனா அதுல ஒரு மகிழ்ச்சி நம்ம நினைக்கிறோம். சிலவங்க வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கடல் பீச்சில் கால் நினைச்சா சந்தோஷப்படுவாங்க. நீங்க எங்க போனாலும் ஆண்டவர் சமூகம் வந்தாதான் மகிழ்ச்சியும் சந்தோஷம். தேவப்பிள்ளை, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை எல்லாம் எங்க இருக்கு? ஆசீர்வாதம் எங்க இருக்கு? உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கு. அவர் சமூகத்தில் நம்ம இப்ப ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பேன், அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை என்று சொன்னீரப்பா. இந்த நாளின் தகப்பனே, அழுகையின் சத்தத்தினால, கூக்குரலின் சத்தத்தினால கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் பாடுகளோடும் உபத்திரவத்தோடும் ஏன் இனி வாழ வேண்டும், செத்து போனால் நலமாயிருக்குமே, ஆண்டவரே, எவ்வளவு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டும் ஒரு மகிழ்ச்சி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, சாகிற வரை மருந்து சாப்பிட வேண்டியது இருக்கிறதே, செத்த பிறகுதான் எனக்கு நிம்மதி வருமா, சமாதானம் கிடைக்குமா, செத்த பிறகுதான் எல்லாம் நடக்குமா என்கிற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணெயின் மேல் இருக்கிற பிள்ளைகள், அடுத்து தற்கொலை பண்ணா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே படிக்கிற பிள்ளைகள், வேலை செய்கிற பிள்ளைகள், ஆண்டவர் குடும்ப வாழ்க்கையில இருக்கிற ஜனங்கள் எல்லோருக்கும் ஆண்டவரே சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் உம்முடைய சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் நிரப்புவீராக தகப்பனே. ஆண்டவர் நித்திய மகிழ்ச்சியை கொடுங்க தகப்பனே, உம்முடைய மகிழ்ச்சியினால் நிரப்புங்க ராஜா. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், இவங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த மோசமான சீர்கெட்ட எல்லா சூழ்நிலையிலும் மாற்றி ஒரு விடுதலை கொடுத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இவர்கள் சமாதானத்தோடு ஆண்டவரே இருக்கிறார். நீர் இறக்க செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீர் அப்படியே செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, அல்லேலூயா.